காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். CSK DC match முடிஞ்ச பிறகு, அதாவது மேன் ஆஃப் the match வாங்கிய kl rahul கடைசியாக ஒரு முறை வந்துட்டு dhoniயை கூப்பிடுங்க, அவரோட இந்த அவார்டை வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் dhoni retairment ஆகிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் kl rahul. And dhoniயும் ஓடி வந்துட்டார் அவருக்காக. ஓகேவா, ஓடி வந்து ரெண்டு பேரும் அவார்டை ஷேர் பண்ணாங்க. அதற்கு முன்னாடி இந்த மேட்ச் முடிஞ்ச உடனேயே நம்ம தலை ஓடி வந்து அவரோட தந்தை காலில் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினாருங்க. கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். அவங்க தந்தை, எந்திரடா நீ தாண்டா என்னைய ஜெயிக்க வச்சிருக்க அப்படின்னு அவர் காலில் விழுக போனார். ஆனால் தலை வந்துட்டு அதை ஏற்றுக்கிறவே இல்லைங்க. அதெல்லாம் ஒரு கூஸ் பம்ப் நிகழ்வு நிகழ்வாக இருந்தது என்றே சொல்லலாம். அவங்க அம்மா அப்பா வந்து இந்த மேட்சை பார்த்ததற்கு மிகப்பெரிய காரணமும் இதாங்க. dhoniக்கு இது கடைசி ipl என்றும் சில செய்திகள் வெளியாயிருக்கு. அதற்குண்டான வீடியோவும் போட்டிருக்கேன். ஓகேவா, இந்த சூழலில் அதாவது இதை உறுதியாக கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு kl rahul. Okay, கடைசியாக அவர் man of the match award வாங்கும்போது அவரோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். dhoniயை எவனுக்கும் திட்ட அருகதை கிடையாது. ஏன்னா அவர் இல்லைன்னா இந்திய டீமும் கிடையாது, ipl கிடையாது. ipl ஓடுறதே அவரை வச்சு தான் ப்ரோ. அதாவது இந்திய டீம் இந்த அளவுக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி, நான் என்ன மாதிரி ஆளுக வந்து வந்திருக்கோம்னா அவர் தான் காரணம். இன்னைக்கு இந்திய டீமோட அடையாளமே எம்எஸ் dhoni தான். இந்திய டீம் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. கிரிக்கெட்டை யாருங்க ஆண்டா ரெண்டாயிரத்தில் ஆஸ்திரேலியா ஆண்டார்கள். ஓகேவா, அவங்கள அழிச்சது வந்துட்டு dhoniயோட கேப்டன்சி தான். அப்படி ஒருத்தவரை வந்துட்டு நம்ம திட்டுறது நமக்கே நம்ம தண்டனை கொடுத்துக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சமம் என்றும் நம்ம kl rahul ஒரு பாயிண்ட் பேசினாலும் கரெக்டாக பேசியிருக்காரு என்று சொல்லாங்க. dhoni நீங்கள் கன்டினியூ பண்ணணும், ஏன் கீப்பர் பண்ணுறீங்க, ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்துட்டு நீங்கள் விளையாடலாமே, இந்த ஒரு அட்வைஸும் வந்துட்டு அந்த அவார்டை ஷேர் பண்ணும்போது அவர் கொடுத்துருக்காரு. போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லையுமே இதை பேசியிருக்காரு. dhoni இல்லைன்னா ipl அடையாளமே போய்விடும் என்று kl rahul கண் கலங்கி பேசியிருக்காருங்க. அவரை பார்த்து தான் கிரிக்கெட்டில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஸ் ஆச்சு. அவர் வந்துட்டு ipl ஓய்வை அறிவித்து விடக்கூடாது என்றும், கிரிக்கெட்டோட கடவுள்னா என்னை பொறுத்தவரை நான் எம்எஸ் dhoniயை தான் சொல்லுவேன் என நம்ம kl rahul பேசியிருக்காருங்க. அண்ட் ஏதாவது ஒரு பணியை வந்துட்டு சிஎஸ்கே டீமில் அவர் செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு kl rahul. மேலும் சிஎஸ்கேவோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் என்ன, அதாவது இன்டென்டே இல்லாமல் ப்ளே பண்ணுறாங்களே, இதை வந்துட்டு போஸ்ட் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் kl rahulஇடம் சில கொஸ்டின் கேட்கப்பட்டது. dhoni வந்து ஆன் the கிரவுண்டில் கேப்டன்ஷிப் பண்ணுறாரா, யார் கேப்டன் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது இங்கே தாங்க நமக்கு தெரியாத சில சீக்கிரட்டை வந்துட்டு kl rahul பேசியிருக்காரு. அதாவது dhoni முன்ன மாதிரி இல்லை, ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு ஃபயர் கிடையாது, அவர் வந்துட்டு மொத்த பொறுப்பையும் ருத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இவர் வந்துட்டு அப்படியே மேல் மேல் போக்குத்தனமாக இருக்காரே தவிர மொத்த பொறுப்பையும் ருத்ராஜ் எடுத்ததான் மிகப்பெரிய தவறு. அவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது, கிரவுண்டில் அப்படியே தலை குழம்பி போயிருக்காரு. இன்னைக்கு போட நூறு அகமது தானே சிஎஸ்கேவோட நம்பர் ஒன் பவுலர், அவருக்கு மூணு ஓவர் தாங்க கொடுத்தாரு, கம்ப்ளீட் பண்ணல. முகேஷ் சௌத்ரி அடி வாங்கினா அவனுக்கு நாலு ஓவர் கொடுத்தாருங்க. அதே மாதிரி அஸ்வினுக்கு ரெண்டு ஓவரோட நிப்பாட்டிட்டாரு, ஜடேஜாவுக்கு ரெண்டு ஓவரோட நிப்பாட்டிட்டாரு. அப்போ என்ன லட்சணத்தில் அவர் கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இன் எக்ஸ்பீரியன்ஸில் ruturaj gaikwad கேப்டன் பண்ணுறதுனால தான் சிஎஸ்கேவோட மோசமான தோல்விகள் தொடருது. மேலும் தலை வந்துட்டு அவன் என்ன தான் பண்ணுவான், இனிமேல் அவன் தான் கேப்டன்ஷிப் பண்ணணும், நம்ம இடையூறு பண்ணக்கூடாதுன்னு தலை வந்துட்டு கண்டுக்கிறாமல் இருக்கிறதுனால தான் சிஎஸ்கே வந்துட்டு சொந்த மண்ணில் இவ்வளோ பெரிய தோல்வியை சந்திக்கிறார்கள் என்றும் நமக்கு தெரியாத சில சீக்ரெட்டை சொல்லியிருக்காருங்க. இதை புரிஞ்சு தான் சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் ஒரு முக்கியமான நகர்வை பண்ணியிருக்காருங்க. கேப்டன் dhoniயும் கிடையாது, ருத்துவும் கிடையாது. இனி வரும் போட்டியில் ஒரு முக்கியமான கேப்டன் அறிவிச்சிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்க. ஓகே.